சுதந்திர வேட்கை கொண்டு 20 ஆண்டுகள் எதிரிகளை போர்க்களத்தில் திணறடித்த பாலைவன சிங்கம், போர் தந்திரங்களால் மேலை நாடுகளை வியக்க வைத்த மாவீரர், கெரில்லா போர் முறையின் முன்னோடி அவர் யார் என்பதை தெரிந்து கொள்ளலாம்.
முற்றிலும் போர் தந்திரங்களோ தொழில்நுட்பங்களோ தெரியாமல் சுதந்திர வேட்கை மட்டுமே கொண்டு 20 ஆண்டுகளாக இத்தாலிய படை வீரர்களை நிலைகுலைய செய்த கொரில்லா படை தலைவர்தான் ஒமர் முக்தார். 1858ஆம் ஆண்டு லிபியாவின் கிழக்கு பகுதியில் உள்ள ஜான்சுவார் கிராமத்தில் மினிஃபா இனத்தில் பிறந்த ஒமர் முக்தார் ஏழ்மைக்கு இடையே பல்வேறு போராட்டங்களை கடந்து குரான் கற்றுக் கொடுக்கும் ஆசிரியராக உருவெடுத்தார். கடந்த 1911ஆம் ஆண்டு இத்தாலிக்கும் துருக்கிக்கும் இடையே கடுமையான போர் நிகழ்ந்து வந்தது. அப்போது துருக்கி வசமிருந்த லிபியாவை கைப்பற்றும் முயற்சியில் ஈடுபட்ட இத்தாலி கடற்பகுதி கிராமங்களை முதலில் கைப்பற்றியது. பின்னர் 1912இல் லிபியா முழுவதையும் தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தது. இத்தாலியர்களின் இந்த ஆதிக்கத்திற்கு ஒமர் முக்தார் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்தார். லிபியாவின் நிலம் மற்றும் பாலைவன அமைப்பு குறித்து நுணுக்கமான அறிவு பெற்றிருந்த முக்தார் இத்தாலிய படைகளுக்கு எதிராக துணிச்சலுடன் போரிட்டார். இதற்காகவே படை வீரர்களை உருவாக்கி அவர்களுக்கு போர் உத்திகளை கற்றுக் கொடுத்தார். கொரில்லா போர் தந்திரங்களில் சிறந்து விளங்கிய ஒமர் முக்தார் பாலைவனங்களில் பயன்படுத்திய தந்திரங்களைக் கண்டு இத்தாலிய படைகள் நிலைகுலைந்து போனதாக கூறப்படுவதும் உண்டு. 20 ஆண்டுகளுக்கு மேலாக இத்தாலிய படைகளை நடுங்கச் செய்த ஒமர் முக்தார் தானும் போரில் பங்கேற்றார். 1931ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி இத்தாலிய படை அவரை ஸ்னோல்டா நகரில் சுற்றி வளைத்து கைது செய்தது. கைது செய்யப்பட்ட மூன்றாவது நாள் ஆதரவாளர்கள் முன்னிலையிலேயே தூக்கிலிடப்பட்டார். இந்த காலகட்டத்தில் ஒமர் முக்தார் தூக்கு தண்டனையை எதிர்நோக்கி இருந்தபோது எடுக்கப்பட்ட புகைப்படம் இத்தாலிக்கு எதிராக லிபிய மக்களை எழுச்சி பெற செய்தது. இவரது வாழ்க்கை லயன் ஆஃப் டெசர்ட் என்ற பெயரில் திரைப்படமாகவும் வெளியாகியுள்ளது. புதிய தலைமுறைக்காக தேவிகா.